நம்ம இப்போ என்ன செய்கிறோம்? பூமிக்கு கீழே நீங்கள் இந்த நீரோட்டம் எந்த டைரக்ஷன் சொல்லிட்டேன்.
ஆமாம்.
அதாவது இங்கே வடக்கு 30 டிகிரி மேற்கு, அதாவது வடமேற்கு தென்கிழக்குங்கிற நீரோட்டம் இருக்குது. இந்த ஊர் பேர் சொல்லிடுங்க.
சாம்பவர்வடகரை.
சாம்பவர்வடகரை. இந்த சாம்பவர் வடகரையில் வடமேற்கு தென்கிழக்கு அப்படிங்கிற திசையில் நீரோட்டம் இருக்குது.
ம்.
நாம் தென்மேற்குல இருந்து வடகிழக்கை நோக்கி ஸ்கேன் பண்ண போகிறோம். இது முதல் ஸ்கேன். 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவியிலேருந்து இங்கே 40 மீட்டர் வரைக்கும் ரிப்போர்ட் வரும்.
சரி.
எத்தனை அடி ஆழம் ஸ்கேன் பண்ணுறோம்?
600 அடி.
600 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறோம். தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் 10 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும்.
சரி.
போதுமா? இதுக்கு இந்த சைடும் பார்க்க வேண்டாம், இந்த சைடும் பார்க்க வேண்டாம்.
ஆ.
அதாவது நமக்கு லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சைடும் பார்க்க வேண்டிய தேவையில்லை.
அந்த அந்த அடி எவ்வளோ? 100 மீட்டரா?
100 மீட்டர் இல்லை, கிலோமீட்டர் கணக்கு கூட அது கவர் ஆகும்.
ஆ, சரி சரி சரி.
ஏன்னா பாறைக்கொடி அப்படி தானே கிடக்கு.
சரி சரி சரி. ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
சரி சார்.
இங்கே இல்லைன்னு காமிச்ச பிறகு நம்ம அங்கேயும் இங்கேயும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
சரி, ஓகே ஓகே.
இருக்குன்னு சொன்னால் இதை விட பெஸ்ட்டாக இருக்கான்னு இங்கேயும் இங்கேயும் பார்க்கலாம்.
ஓ, அப்படி சொல்கிறீங்க. ஆ, சரி.
புரியுதா?
புரியுது.
இல்லை அப்படின்னு ரிப்போர்ட் வந்துச்சுன்னா இந்த இடத்த விட்டு தூரம் இங்கிட்டு போயிடணும்.
ஆ, சரி.
இங்கிட்டு வேற கொடி.
சரி, ஓகே சார்.
சரியா? இது உள்ளது உள்ளபடியான உண்மையை சொல்கிறது என்னுடைய கடமை. நம்ம தேவை ஆசை எவ்வளோ நாளும் இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு நம்மளை நாமளே ஸ்டடி பண்ணிக்கணும். எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த வேலையை மட்டும் தான் நான் செய்கிறேன்.
சரி.
இந்த பூமிக்கு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதிக்கு உண்டான தண்ணியை நம்ம எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இந்த ஸ்கேன் பண்ணும்போதே எந்த ஓட்டம் வந்து உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குங்கிறது தெரிஞ்சிடும்.
ஆ, சரி.
இது வடகிழக்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ நம்ம பாறை அமைப்புக்கு பெர்பெண்டிகுலராக கட் பண்ணி போயிட்டே இருக்கோம்.
ம்.
இங்கே நமக்கு இடதுபுறம் வலதுபுறம் ரெண்டு பக்கமும் நம்ம நுணுக்கமாக பார்த்துக்கிட்டே இருக்குன்னா தான் இங்கிட்டு ரிப்பீட் பண்ணணும். மற்றபடி நம்ம இங்கிட்டு பார்க்க வேண்டிய தேவையில்லை.
ம்.
ஏன்னா அது கிலோமீட்டர் கணக்கில் ஒரே மாதிரி பாறை அமைப்பாக தான் இருக்கும்.
ம்.
மெயினாக இந்த ஏரியாவை பொறுத்தவரை நமக்கு தென் மேற்குலேருந்து வடகிழக்கு இந்த டைரக்ஷனை கிராஸ் பண்ணி பார்க்கணும். மரம் நிறைய வளர்த்து வச்சுருக்கீங்க என்ன?
இல்லை
இதெல்லாம் ஒட்டு வகையா?
இல்லை, ஒட்டு ஒட்டு தான். ஒட்டு வச்சு 30-40 வருஷமாக வளர்த்துட்ருக்கோம்.
பலன் எடுத்திருக்கல?
கோடை காலத்துலலாம் வெளியே தண்ணி எடுத்துருந்தோம்.
ம்.
வெளியே அந்த டிராக்டர் ஆமாம்.
விலைக்கு டிராக்டர்லாம் வாங்கி ஊற்றுவீங்க.
சொட்டு நீர் பாசனம் பண்ணால் இப்போ வந்து குத்தகரை சொட்டு நீர்னா அப்படியே வாய்க்கா விட்டு பாய்ச்சல் இருக்காங்க. சொட்டு நீர் இருக்குதுன்னு போதும்.
இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதை கணக்கு பண்ணி அதுக்கு நேராக எங்கிட்டு பார்க்கோம்?
ஆமாம். அதுக்கு வடமேற்க பக்கம்.
மேற்க, வடமேற்கில் இந்த ஸ்கேன் மூணாவது ஸ்கேன் பார்க்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் பரவாயில்ல.
சரி.
அங்கிட்டு வடக்கிட்ட போர் போட்டிருக்கீங்க, அங்கிட்டு தென்கிழக்குலையும் போர் போடுது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் அது பக்கத்தில் போக வேண்டாம் நம்ம. இப்போ இந்த சைடில் எப்படி சொல்ல வேண்டாம். இப்போ நம்ம ரெண்டாவது ஸ்கேன் அடையாளத்தோட இது நல்லா இருக்கா இல்லையாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும்.
ஆ சரி.
நம்ம 200 மீட்டர் ஆழம், அதாவது 600 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
இங்கே வடக்கு ஆல்ரெடி மிஷின் வச்சுலாம் பார்த்துருக்கியானே, இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். வடக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அப்போ அங்கிட்டு போக வேண்டாம்.
அதான் சொல்லிட்டாங்க. அதான் இங்கே வந்து இங்கே இருக்குது வந்து.
ஆமாம், எங்கெல்லாம் நீங்கள் மிஷின் வச்சு பார்த்துட்டீங்களோ அதுக்கு பிறகு அங்கே வேண்டாம்.
ம்
அதே மாதிரி போர்வெல் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறது, போர்வெல் போட்டு மூடினது, அது பக்கமும் போக வேண்டாம்.
ம்.
நம்ம போர்வெல்லே போடாத இடம், புது இடம் தான் நமக்கு தேவை.
ஆமாம்
இதனுடைய தன்மை தானே உங்களுக்கு தெரியணும்.
ஆமாம். அது மாதிரி அங்கே தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம மறுபடியும் இங்கே வேச பார்க்க அதான் அங்கே கொண்டு வந்தேன்.
நான் இப்போ பிறகு எதுக்கு அங்கே போய் பார்க்கணும்?
அது நான் சின்ன பையன் ஸ்கூலில் படிக்கும்போது 30 வருஷம் தான்.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு பாறை பிளவு இருக்குது, ஆனால் நீரோட்டம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு 250 அடிக்குள்ள ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு 2 அடுக்கில் பிரேக் இருக்குது. இது சேதுராயன்புதூர். இங்கே பாறை அமைப்பு வடக்கு 55 டிகிரி கிழக்குங்கிற கோணத்தில் அந்த பாறை அமைப்பு கிடக்கு. இது ஒரு பள்ளிவாசல். இங்கே போர்வெல் போடுவதற்காக பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்காக அங்கே ஸ்டடி பண்ண வந்திருக்கேன். இந்த பள்ளிவாசல் பக்கத்துலேயே இந்த அவுட் கிராப் ஃபுல்லாக அவுட் கிராப்பாக தான் இருக்குது. இந்த ஊர் சேதுராயன்புதூருக்காக சங்கரன்கோவில் மெயின் ரோட்டில் உள்ள குவாட் சைட்டு கிழக்கு மேலே போர்வெல் போட்டிருப்பேன். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்டது. இந்த ஊரை சுற்றி குளம்லாம் உண்டு. இந்த குளத்துலலாம் தண்ணி வராது. ஏன்னா இந்த மாதிரி பாறை தான். அந்த குவாட் சைட்டு கிழக்கில் மேலே மலை மேலே போட்டதில் தான் தண்ணி. அது இன்னும் ஓடிட்டுருக்கு. இந்த டேங்குக்கு ஃபுல்லாக சப்ளை அந்த போரில் இருந்தால். இதை நான் நடந்து போகிறது தான் இந்த பாறை அமைப்பு. வடக்கு 55 டிகிரி கிழக்கு அப்படிங்கிற கோணத்தில் இருக்குது. அதாவது வடகிழக்கு தென்மேற்கு திசையில் இருக்குது. இது வரைக்கும் ஒன்றும் போர் போடல அவங்க. இங்கே போர் எதுவும் போடலல்ல? இங்கே போர் எதுவும் போடல.
எல்லாம் வந்து இது வந்து முன்னாடி 3 போர் போட்டாங்க.
பழசு போட்டுச்சு.
3 போர் போட்டுக்க.
அது கொஞ்சம் கொஞ்சமா போட்டு
போட்டாங்கன்னா எல்லாமே ஒரு 100 அடி அந்த மாதிரி.
சரி.
எப்படின்னா ஸ்பான்சர் பண்ணுவாங்களா, நான் போட்டு தரேன்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்து ஒரு 100 அடி போடுது.
ஆமாம் ஆமாம். ஆ போட்டு.
தண்ணி இல்லைன்னா அப்படி விட்டு போகிற மாதிரி இந்த மாதிரி மெசேஜ் பண்ணிலாம் போடல. சும்மா குணாங்கரையாக போட்டிருக்காங்க.
சரி சரி
இப்போ இல்லை, முன்னாடி நான் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்காங்க.
சரி சரி.
கூட தான் இருக்கும்.
Okay okay. இப்போ நம்ம அரசநகரில் போட்டோம்ல, அதை விட இங்கே மோசமான ஏரியா இது.
ஆமாம்
பாறையை பார்த்தீங்களா, கண் கூட கிடக்கு பார்த்தீங்க எப்படி கிடக்குன்னு. ஆ இது இந்த பாறை தொடர்ச்சியாக நம்ம இடத்துக்கு வருது.
சரி.
கீழே ஃபுல்லாக அந்த பாறை தான். இப்போ அரச நகர்லேயே அதிக தண்ணி வந்தது நம்ம பார்த்த பாயிண்ட் தான். உங்களுக்கு தானே பார்த்தது.
ஆமாம், எனக்கு ஆ
பில்டிங் இன்னும் கட்டி முடிக்காமல் இருக்கியே. இன்னும் இப்போ தான் கட்டுமானம் நடந்துகிட்டே இருக்குது.
கெட்டிவாக நடந்துட்டு இருக்கு. திடீர்னு இப்போ இடவில் அப்பா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தவறி போயிட்டாப்புல.
நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே சர்வேக்கு வரும்போது சொன்னாங்க.
ஹார்ட் அட்டாக். அதனால் அப்படி கொஞ்சம் வேலை ஸ்டாப் பண்ணி வச்சு.
அரச நகரில் நமக்கு 45 55 அடி சிதைவு பாறைனால நமக்கு அவ்வளோ தண்ணி. மற்ற இடம் ஃபுல்லாக 10 அடி 15 அடிக்கிலே கருங்கல் பாறை வந்துடுது. அதனால் அங்கே தண்ணி வராது.
ஆமாம், நிறைய பேர் வீடை கட்டிட்டு தண்ணியில் தண்ணியில் கிடக்கும்.
தண்ணி இல்லான்னு தான் கிடப்பாங்க. இங்கே அதிக தண்ணி இவங்களுக்கு வந்தது தான். சரி, நம்ம
தண்ணிக்கு எதுவும் சாத்தியக்கூறு இருக்கா?
இருக்க பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஸ்கேன் பண்ணி பார்த்துறோம். டைரக்ஷன் எப்படி பண்ணணுங்கிறத இப்போ முடிவு பண்ணிடுவோம்.
கேப்பு கட்டணும். அப்புறம் இன்னும் இதில் கேப்பு கிடக்கு. அந்த கேப்பு தோட்டத்தில் கேப்பு கட்டுறது கிடக்கு, அது கட்டணும்.
இது முதல் ஸ்கேனு. 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு.
இது அந்த கடிகாரம் போயிடுச்சு.
முதல் ஸ்கேனில் அடையாளம் எதுவும் வரல.
பயங்கரமான
போர்வெல் போட தகுதியான இடம் அமையலை.
இன்னைக்கு
இது ரெண்டாவது ஸ்கேனு.
டவுனில் தான் இருந்துச்சு எல்லாம்.
அதுக்கு மறுநாள்
125 மீட்டர் ஆழத்துக்கு இந்த ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அந்த வேஸ்ட் பண்ணி கல்லே நிறைய கிடக்கு.
ரெண்டாவது ஸ்கேன்லேயும் போர்வெல் போட தகுதியான இடம் அமையலை. ஒரு ப்ளூ கலரு அடையாளம் வருது. அது இந்த காம்பவுண்ட் வால் கட்டிகிட்ருக்காங்க. அதனுடைய கியூரிங்குக்காக விட்ட தண்ணி அந்த கருங்கல் பாறையில் தேங்கி இருக்கும் போல படுது. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் கவர் பண்ணாத ஏரியாவில் மூணாவது ஸ்கேன் நடக்கு. சுற்றி வர காம்பவுண்டு கட்டிகிட்ருக்காங்க. அதை நான் க்யூர் பண்ணதுக்காக தண்ணி விட்டுருக்காங்க. கீழே ஃபுல்லாக கடினப்பாறை, மேசி கடினப்பாறை. அதில் தண்ணி தேங்கி நின்று தண்ணி இருக்க மாதிரி ரிப்போர்ட் வருது. இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அடையாளம் எதுவும் இல்லை. இதில் சின்ன ஒரு ஈரப்பதம் தெரியுது. ஆனால் அதை ரெக்கார்ட் பண்ண மனசு இல்லை. இதுவும் சின்ன ஈரப்பதம் இருக்குது. அதாவது இந்த ஸ்கேனில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. இந்த இடத்துல 3 போர்வெலுக்கு மேலே போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதை மூடியிருக்காங்க. அதுக்கு அருகிலே கூட பாயிண்ட் அமையுது. பட் தண்ணி தொட்டி இருக்குது, அதுலேயும் பாயிண்ட் அமையுது. க்யூர் பண்ண தண்ணியினுடைய எஃபெக்டே காட்டுது.